வந்தவாசி மேல்மா துணை மின் நிலையங்களில் பராமரிப்பு பணி காரணமாக வருகின்ற பதினெட்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மின் நிறுத்தம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக வருகின்ற சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வந்தவாசி, கீழ்கொடுங்காலூர், தெள்ளார், புரிசை, மாம்பட்டு, நல்லூர், சத்தியவாடி, செம்பூர், அத்திப்பாக்கம், நாவல்பாக்கம், அம்மையப்பட்டு, மும்மணி, வெண்குன்றம், சென்னாவரம், பாதிரி மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளிலும், மேல்மா துணை நிலையத்தைச் சேர்ந்த வீரம்பாக்கம், புதூர், மாலையிட்டாம் குப்பம் மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காதென மின்வாரிய செயற்பொறியாளர் சரவண தங்கம் தெரிவித்துள்ளார்.